அரியாசனத்தினில் அரனுடன் அமர்ந்து சரியாசனம் செய்யும் அம்பிகையே. அரியாசனத்தினில் அரனுடன் அமர்ந்து சரியாசனம் செய்யும் அம்பிகையே. அரவாசனத்தினில் துயில் கொண்டிருக்கும் அரியுடை அன்பு சோதரியே. அரவாசனத்தினில் துயில் கொண்டிருக்கும் அரியுடை அன்பு சோதரியே. இந்திரன் முதலாம் தேவர்கள் யாவரும் பணிந்திட திகழ்ந்திடும் தாமரையே. சந்திரனை முடி சூடிய இறையுடன் வந்தமை காத்திடு தாரகையே. சந்திரனை முடி சூடிய இறையுடன் வந்தமை காத்திடு தாரகையே. அருமறைகளும் தினம் போற்றிடும் தூதித்திடும் நாயகியே எங்கள் நான்முகியே. அருமறைகளும் தினம் போற்றிடும் தூதித்திடும் நாயகியே எங்கள் நான்முகியே. திருமுறைகளினாகும் தலைவனை அணையும் சாம்பவியே எழில் சங்கரியே. திருமுறைகளினாகும் தலைவனை அணையும் சாம்பவியே எழில் சங்கரியே. பவமதை ஒழித்திடு தவமதை நல்கிடு நாரணியே எங்கள் பூரணியே. பவமதை ஒழித்திடு தவமதை நல்கிடு நாரணியே எங்கள் பூரணியே. எமதுயம் உகைந்திடு நிறைந்தங்கு ஒகிழ்ந்திடு. எமதுயம் உகைந்திடு நிறைந்தங்கு ஒகிழ்ந்திடு சோதியகே சிவன் பாதியகே. சோதியகே சிவன் பாதியகே. அரியாசனத்தினில் அரனுடன் அமர்ந்து சரியாசனம் செய்யும் அம்பிகையே.